Thiruppallandu பத்தாம் பாசுரம். என்னாளெம்பெருமான் உந்தனக்கடியோமென்னெழுத்துப்பட்ட வண்ணாளே அடியோங்களடிக்குடில் வீடு பெத்துய்ந்ததுகான் சென்னாள் தோத்தி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைன்னாகத் தலை பாய்ந்தவனே உன்னைப் பல்லாண்டு கூறுதுமே. பாசுர விளக்கம். கீழே ஏழு நிலத்தில் அப்படின்ற பாசுரத்தில் ஆத்மா அனுபவம் பண்ணுறவாளை பெரியாழ்வார் தங்களோட கோஷ்டியில் வந்து சேருமாறு கூப்பிட்டார். அப்படி கூப்பிட்டவா தீயில் பொழிகின்ற அப்படின்ற பாசுரத்தில் அவள் எப்படி வந்து திருந்தி பெரியாழ்வார் கோஷ்டியில் சேர்ந்தான்னு பார்த்தோம். இந்த பாசுரத்தில் அப்படி வந்து சேர்ந்தவா எப்படி பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறான்னு அவளே சொல்கிறா. அதாவது எம்பெருமானே, உனக்கு நாங்கள் அடிமைப்பட்டவர்கள் அப்படின்னு என்றைக்கு சொன்னோமோ அன்றைக்கே எங்களோட சந்ததியெல்லாம் நல்ல கதியாக அடைஞ்செடுத்து நல்ல திருநக்ஷத்திரத்தில் அவதரித்து வடமதுரையில் கம்சனோட ஆயுதசாலையில் வில்ல முறித்து காளிங்கநாகத்தோட தலையில் உதிச்சவனே உனக்கு பல்லாண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்கிறா.